வந்தோன்னு எப்படி இருந்தா உங்களுக்கு?
எனக்கு உண்மையிலே ஒரு இனிமேல் இந்த சண்டை பெரிய கேட்டால் அங்கே மட்டும் இல்லாத தலைவாணிகள் வச்சு கிடக்கு. நான் வெறும் வெறும் கட்டில் கிடக்கு, போனோடு போய் கிடக்கு. அப்போ நான் சார் இனிமேல் ரெண்டு சார் இப்போ சாப்பாட்டுக்கு தானே சந்தான போதும் அப்படின்றாக்க இதே கட்டணம் உண்மையிலே ஒரு கடவுளை கண்டாரி
ஓ, ஆனால் அழுது போட்டு அன்றைக்கு போய்
இப்போ கூட கடுக்கிறது உண்மையிலே.
சரி, அப்படி இல்லை. உண்மைக்குமே நாங்கள் ஒரு அவங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து என்ன சொன்ன நம்ம டாக்டர் மேலே என்ன சொல்கிறீங்க?
எனக்கு வந்து
உண்மைக்குமே எங்களுக்கு பாருங்க ஒரு ஒரு சொந்தம் கூட இல்லை நம்ம அப்படி இருக்க.
ஹாய்,
காய்வசனருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் ஜெயராஜ்.
நீங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அண்ணாவியார் வந்து ஹாஸ்பிட்டல்லேன்னு சொல்லியிருப்போமே நம்ம.
அம்மா. ம்.
அப்போ இப்போ வந்து மறுபடியுமாக எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறார். அன்னைக்கு ஃபஸ்ட்டுக்கு வணக்கம்.
ஆ
வணக்கம். சரி, ஓகே, அப்படி இருக்க. சரி, நாங்கள் இப்போ என்ன வீடியோ எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே நேற்று தினம் நானும் அம்மா போய் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. நம்ம பைக்கில் போய் அம்மாவும் நானும் போனாங்க.
ஆ.
போன இடத்துல அம்மாவுக்கும் கொஞ்சம் தலை சுத்துற மாதிரின்னு சொன்னேன். நம்ம அம்மா வந்து மேல் மாடி அழுகிற எனக்கே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது.
ம். அது மேல் மாடியில் ஏறுகிறேன். ம்.
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான படி போல இருக்குன்னு அம்மா சொன்ன மாதிரி. அப்போ கொஞ்சம் இதாக கிடந்துச்சு.
ஆ, ஏத்தம் இறக்கம்மா.
அப்போ நாங்கள் நேற்று தினம் இப்போ ஜெயராசனியை வந்து கதைச்சு நாங்கள் கதைச்ச இடத்துல இப்போ டாக்டர் மேரும் பெருசாண்டு வந்தோண்டும் கதைச்சதுன்னு சொன்னதால் அப்போ நாங்கள் என்னமத்தான் வந்து ஆள் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
ஓ,
இப்போ அதை குறித்து தான் ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுப்போம்ட்டு வந்து நிற்கிறோம். ஓகே, வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ
உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று தினம் இல்லை, கடைசியாக இப்போ ஜெயராசன் போன நம்ம வாட்டுக்கு
ஞாயிற்றுக்கிழமை காலம்
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை காலமாக போனேன்னு ஞாபகம் இருக்குது ப்ரோ என்ன.
ஞாபகம் இருக்கு.
அப்போ
அது மறந்திருக்கு. நான் உனக்கு போனது தான் முடிச்சு
ஓ அப்போ ஆள் வந்து எங்களுக்கு முன்னமே வந்து சொன்னவர் என்னண்டா, அம்மன் இப்படி கொஞ்சம் வயிறெல்லாம் வயிற்றுக்குள்ளே இருந்தெல்லாம்
ஓ.
வயிற்று வலிக்குது.
சொன்னது. அப்போ நாங்களுமே கொஞ்சம் பெனடோலுக்கெல்லாம் கொஞ்சம் காசு எல்லாம் கொடுத்துனாங்க நம்ம.
காசெல்லாம் கொடுத்து நாங்கள் பேடோன் பண்ணி கொடுத்தோம்.
அவ கொடுத்து நான் சொன்னேன், நீங்கள் பெஸ்ட்டுக்கு கொஞ்சம் நேரம் பெனடோல் போட்டு பாருங்க, இல்லாட்டி அம்மனை குளிசையும் கொடுத்தது அப்போ நீங்கள் போட்டு பாருங்க, அப்படி சரி வந்துச்சுண்டா ஓகே இருக்கலாம், இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் ப்ரைவேட் ஆனாலும் காட்டலாம், என்ன செய்கிறாங்க அப்படி காட்டணும்னு சொன்னாங்க. அப்படி இந்த மால் சொல்லிச்சு கொஞ்சம் மால் கொஞ்சம் வயிறு கொஞ்சம் குத்த இருந்துச்சு. அவர் சொன்னார், அப்போ சைக்கிள் ஒரு தாங்கோ, நாங்கள் சித்தியா கிட்ட வாங்கி கொண்டு போனார் நம்ம.
ம்.
இப்போ சைக்கிள் ஒரு தாங்கோ, நான் ஹாஸ்பிட்டலில் போய் மந்திய ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்துட்டு வரலாம. ஆனால் போன இடத்துல ஒரு பின்னில கையை பார்க்குறோம், மால்ட சிலமனையே இல்லை நம்ம. அப்போ நானும் இது சொன்னமே யாழ்ப்பாணம் இங்கே ஒரு சின்ன அலுவலாக போனாங்க. அப்போ போயிட்டு வரத்தான் அம்மாக்கள் வந்து சொல்லிச்சுன்னா இப்படி இப்படி ஜெயராசன் போனதுடா இன்னும் காணையில் அப்படின்ட்டு. இப்போ நான் யோசிச்சேன், ஓகே அப்படி என்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஆள் ஆளை காணையிலேண்டா ஒன்று வாட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ நாங்களும் நானும் இது சொன்னோம் போவா ஆள் அப்படியே ஆறாம் பாட்டுக்கான் காய பாட்டுக்கு தான் விட்டுக்கிறாங்க, ஏழாம் பாட்டுக்குள்ள விட்டுக்கிறாங்க, ஏழாம் பாட்டுக்குள்ள விட்டுக்கு இருந்துச்சு.
இல்லாமல் இல்லாமல்
ஆளும் வந்து யோசிச்சு கொண்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்தோம் எப்படி இருந்தோம் உங்களுக்கு?
ம் எனக்கு உண்மையிலே ஒரு உண்மையில் சண்டை பெரிய கேட்டால் அங்கே மட்டும் எல்லாரும் தலைவர்கள் பேசிட்டு கிடக்கு. நான் வெறும் வெறும் கட்டில் கிடக்கு, போனோடு போய் கிடக்கு.
ஆ
அப்புறம் நான் சாய் இனிமேல் வந்து தாய் இப்போ சாப்பாடு தானே சந்தான போது அப்படின்றாக்க இதே கட்டண மேலே கடவுளை கண்டாடி
ஓ ஆனால் அழுது போட்டு நே அன்றைக்கு போனீங்க.
போட கடுக்கிறாங்க உண்மையே.
சரி, அப்படி இல்லை. உண்மைக்குமே நாங்களே ஒரு வசனம் என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களை நம்பி வந்த குடும்பம் என்னன்னு சரி தான், இப்போ எங்கள்கிட்ட எந்த வெளிநாட்டுக்காரர் வந்தாலுமே ஒன்று தான். அதே சமயம் வந்து எங்களை நம்பி ஒரு ஒரு ரூபா கூட இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு கஷ்டப்பட்டாக்கள் வந்தாலுமே ஒரு ரெண்டு பேரையுமே நாங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறது வளமை.
பார்க்குறோம்.
அது நாங்கள் எப்போவுமே அது மாறாது. நான் சொல்லுவேன் எப்போ அதான் எங்களோட சின்ன எப்படி இருந்தாலும் சரி தான், எப்போவுமே நான் ஒரே மாதிரி தான். ஏன்னா யார் யார் என்ன கொஞ்சம் வசதியாக வந்தாலும் சரிதான், கஷ்டப்பட்டாலுமே சரிதான், எப்போவும் எங்களோட பழசை வந்து நாங்கள் எப்பவும் மறக்க மாட்டோம்.
மறக்கக்கூடாது.
அது வாழ்நாள்லேயே அப்படி அந்த ஒரு இதுக்கு அடை கேள்விக்குறியே இல்லை. என்ன அப்படி இருக்க அப்போ நாங்கள் நேற்று வந்து சந்தோஷம் எனக்குமே ஈரசனையை பார்த்தோன்னே எனக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. மேலே அம்மா சொன்ன மாதிரி நான் போனது கொஞ்சம் நல்லா போட்டு அவர் கொஞ்சம் கண் கலங்கவே எனக்கு ஒரு மாதிரி கிடந்தது.
நான் இங்கே தந்து விட்டேன், நான் பெட்ஷீட் கொடுத்து விட்டேன், நான் துவாயல் கொடுத்து விட்டேன். நான் ஆ
துவா எங்களோட துவாயில தான் நாங்கள் அம்மா வந்து கொடுத்து விட்டோம். அது சரி ஓகே அவர் தானே இருக்கட்டும். உண்மைக்குமே எங்களுக்குன்ட்டு பாருங்க ஒரு ஒரு சொந்தம் கூட இல்லை நம்ம. அப்படி இருக்க நாங்கள் ஒரு உதவி இவ்வளோ ஒரு ஒரு உறவை தான் நாங்கள் அவங்கள பார்த்தது. அப்போ நாங்கள் போனோடனே அப்போ எல்லாம் டாக்டர் மாதிரி காய்ச்சி கொண்டு வந்த வேணும் ஜெயரசனே.
ம் நீங்கள் வேறு நில்லுங்க வாரம் கை காட்டல டாக்டர் பார்த்து டாக்டர் பார்த்து நிற்கிறா நான் பேசுவாள்.
அப்போ போ ஓ ஆள் சொன்னது ஒரு சிங்கள டாக்டர் ஒரு ஆள் இருந்துச்சு. ம் பேசுகிறோம் அப்படி என்று இருந்தால் அப்போ நாங்களுமே நானும் பேசுவேன் வெளியில் நின்றாங்களா நான் கொஞ்சம் ஓகே ஃபேன் கொஞ்சம் ஏசி தன்மையெல்லாம் அடிக்குதுன்னு அந்த கூலிங்
புது பாட்டு தானே, புது பாட்டு.
புது வாட்டு புதுசாக கட்டின வாட்டு.
கூல் தன்மையாக இருந்துச்சு. உண்மையாக நான் யோசிச்சு பார்த்தேன், நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி தான், வசதியான இருந்தாலும் சரி தான், அதை பார்க்குற விதமாக உண்டு இப்போ டாக்டர் மாதிரி.
ஒரு இதில் வேற்றுமை இல்லை, அவையில்
ஆனால் நான் உண்மையிலே
அது டாக்டருமே எல்லாரும் எல்லாரும்
வேற்றுமை இல்லை. ஆ எப்படித்தான் எவ்வளவோ வயசு போனது.
அது சில பேர் சொல்லி அந்த டாக்டர் மாதிரி அப்படி இப்படி என்று.
எண்பத்தஞ்சு நான் பார்த்து கொண்டு இவன் கால் முடிஞ்சது கொண்டு போனோம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுல வளையல ஆள் வாக்கு மீண்டிய அளவு இது செய்து கொண்டே இருக்கிறேன்னு பார்க்கினேன்.
ஓ ம் ஆ
ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு குளுக்கோஸுக்கு மேலே இது அடுத்த நாள் அடுத்த நாள் பிடிக்க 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 ஒரு கொண்டே இருக்கும். மருந்து போல் கொண்டு வந்து ஏற்றினேன் எல்லாம் உள்ள கூடின மருந்து போல் அது.
ம் ம்
அப்போ உயிர் வந்து எல்லாம் சரிசமனாக தான் பார்க்கினேன். இவ வயசு போனது இவ நாளைக்கு இன்றைக்கு சாவின்னு இப்போ சில பேர் கதைக்கிற மாதிரி அந்த எதிர்பார்ப்பு இல்லை.
ஓ ம்
எவ்வளோத்தெல்லாம் தங்களாம் முடியுமோ அவ்வளோத்தெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்து தப்பத்தான் வைக்க பார்ப்பின மீண்டும்.
உண்மையிலே நான் நேற்றைய ஒரு விஷயத்திலே நான் உணர்ந்தேன். நான் உண்மைக்குமே இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த டாக்டர் மேலே அப்படி இப்படின்னு தப்பாக கதைக்கிறேன், அது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது. எல்லாருமே இப்போ ஒரு நேரமாக இருக்கமானு தானே, எங்களுக்கும் கோபம் வரும், அவைகளுக்குமே கோபம் வரும்.
ஆ
அப்படி இப்படி இருக்க ஒரு விஷயத்தில் ஒப்பிடக்கூடாது. அப்படி இருக்க மேலே ஜெயராசன் எல்லாம் வச்சு வடிவாக பார்க்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னடாப்பா ஒரு பாருங்க அவங்களையும் பார்க்குறான் ஒரு மாதிரி.
வேறு அதோடய அவர் வந்து வந்து ஒரு வயிற்று வலியெல்லாம் போனவர். அது பாருங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்காக ஒரு உடனே ஸ்கேன் பண்ணி என்ன
ம் ஸ்கேன் பண்ணி
எல்லா எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது பாருங்க.
எல்லா ரிப்போர்ட்டுமே இருக்குது பாருங்க, எல்லாம் உடனடியாகவே
ஓ இதுவுமே வந்து இப்போ ஜெயராசனுக்கு வந்து கொடுத்தோம்
சகல ரிப்போர்ட்டும் இருக்கு.
பார்த்துருக்கு.
கொடுத்த இதுதான் எனக்கு இதுலேயே தெரியும்.
பத்து மாதிரி தான் வந்துட்டு அந்த கிளினிக் காட்டுலாம் கிடக்கு எல்லாம் கிடக்கு
நான் நினைக்கிறேன் நாளைக்கு இந்த
ம்.
ரிப்போர்ட்.
நெஞ்சு கூட காணே அம்மா.
இது வந்து இதுக்கு படம் தான்.
படம் தானே. அப்போ இதெல்லாம் எடுத்து கொடுத்தப்ப இந்த கிளினிக் வர சொல்லி இருக்கிறாங்க.
படம் தானே. ம் ம். சாதா அந்த நெஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் ஒட்டுங்கி தான் இருக்குது என்ன.
அது இதுதான் உள்ளந்தான்.
ம் ம்.
ம்.
இது வந்து
ரிப்போர்ட்டு
இப்போ சரி, இப்போ நாங்கள் இப்போ மெயினாக வந்து இப்போ ஒரு வீடியோ எடுக்கிற காரணம் ஜெயராசன் உங்களுக்கு இப்போ ம் ம்
இது வந்து இது வந்து கிளினிக் காட்டு. இது வந்து பத்தொம்பதாம் தேதி இந்த சத்தம் இருக்கிற காட்டு. இது
கார்டு.
ம் ம்
பத்தொம்பதாம் தேதி சத்தம் எடுத்தது. இது அந்த இந்த இருபதாம் தேதி ஒரு காட்டு தான் இது.
இது இது பிளட் எடுக்கிறதுக்கு துணி.
ஆ ஆ ஆ ஆ
ஆ இது இருக்குது.
ம்
ஆ மந்தியெல்லாம் என்ன ஜெயராசன்?
ம்
ஓ வந்தியா.
ம் ம். அப்படி இருக்க உண்மைக்குமே நாங்கள் வீடியோ எடுக்கிற காரணமே வந்து மெயினான விஷயம். இப்போ வீடியோ பார்த்தாக்கள்னாலும் சரிதான், இப்போ யாராச்சும் தெரிஞ்சாக்கள்னாலும் இப்போ உங்களை வேற சில பேர் ஒரு சில பேர் சொந்த பந்தங்கள்னாலும் பார்ப்பினம் தானே.
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து என்ன சொன்ன நம்ம டாக்டர் மேலே என்ன சொல்கிறீங்க?
எனக்கு வந்து என்னென்னால் நீங்கள் காலம் நான் பொதுவாக காலமேல சாப்பிடல. காரணம் என்ன சொன்னால் நான் தனியாக நாள் தொடங்கி கடத்தல் செய்தேன். அந்த அந்த நேரத்துலேருந்து கடத்தலில் போயிருந்தேன்னா கடலால் வரைக்கும் பத்து மணி ஆகும். பிறகு என்ன காலை சாப்பாடு அப்படி இருந்தால் நான் குளிக்கிறேன், கோப்புராகி வந்துடுவேன்.
ம். ரோட மத்தியான ஜாப்.
ம் ம்.
குளிக்கிறாங்க கோப்புராகி வந்தால் அப்போ காலமே தொடர்ந்து அப்படியே சாப்பிடாத சாப்பிட வேஜிலும் இந்த காலமே டாக்டர் நேற்று அன்னைக்கு சொன்னார். கா முக்கியமாக வந்து மத்தியானம் சாப்பாட்டையும் காலமையும் இரவும் ஒரு பிடி சாப்பாடான்னு சாப்பிடணும்.
காலையில்
ஆனால் உண்மையிலே பொதுவாக வந்து எல்லாரும் இந்த குடிக்கிறார்கள்னாலும் சரி தான், குடிக்காதாக்கள்னாலும் சரி,
குடித்தவங்களை குடிக்காம வைக்கிறாரு.
ஆ.
குடிக்க
அந்த இப்போ ம மதிய சாப்பாடு சாப்பிடாவிட்டாலும் அவங்க பின்னேரத்தில் சாப்பிடலாம், அது வேறு விஷயம்.
ம்.
இரவு சாப்பாடு சாப்பிடாவிட்டாலும் ஓகே, காலமையில வந்து சாப்பிடலாம். ஆனால் காலமை சாப்பாடு வந்து நாங்கள் இரவில் வந்து
முக்கியம் முக்கியம் மாட்டாங்க.
ஓகே.
வெறும் வயிறு என்ன வயிறு வந்து சாப்பிட்டு இருந்தாலும் அந்த வயிறு வந்து செமிபாடு அடைஞ்சு அது வெறும் இதாக இருக்க எங்களுக்கு கொஞ்சம் வயிறு எரிச்சல் எரியல்
எரிய
ஏண்டையில் இரவும்
தன்மையில் இருக்கு.
எரித்தன்மையில் இல்லை.
சாப்பிட்டு கிடைக்கல, இரவு முழுக்க தான் கிடக்கும். முடியும்
ஓ.
ம் ம்.
சாப்பாட்டுக்கு அப்போ இவ்வளோ அந்த பேர் நாங்கள் இன்ஜின் எவ்வளோ அங்கே அர்த்தம் இருக்கும் உங்களுக்கு.
அதுதான். ம்.
ஓ, இன்ஜினுக்கு ஒயில் இல்லாமல் போயிடும்.
ஓயில் இல்லாம போயிடும்.
ஒயில் இல்லாமல் போச்சுதோ.
அதுதான் இந்த எனக்கு பேக்காடு
ஓ, இதான் பிரச்சனை. ஒயில் இல்லாட்டி இதான் பிரச்சனை.
ம்.
அடிக்கிற
ஓ, இறுகி போடும் பிறகு.
அதான் பிரச்சனை.
இல்லை, அதுக்காக நாங்கள் எல்லாம் செய்தால் எங்களோட உடம்பே நாங்கள் பாதுகாக்கத்தான் வேணும்.
ம்.
அந்தந்த நேரங்களில் சாப்பிட்டு
அதெல்லாம் நேற்று எல்லாம் யோசிச்சு பார்த்தோம் மேலே சூப்பர்
அதோட இப்போ மேக்குமே என்ன சொல்கிறது, இப்போ தனியாக இருந்தாலும் மேலே ஒரு இப்போ எங்களுக்குமே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஏன்னா வெளியில் வேற வீட்டை வேற மேலே ஒரு சந்தோஷமாக கிடந்தது.
ஆ
மேலே முதல் சும்மா நார்மலாக அப்படி இப்படி நினைப்போம். ஆனால் உண்மை அன்றைக்கு வேற ஒரு சரியான ஒரு சந்தோஷமாக கிடந்தது. சரிப்பா உண்மைக்கு என்னன்னு சொல்கிறது, எங்களோட இருக்கிறாள் இப்போ என்ன கேட்டாலுமே வந்து உதவிகள் வந்து செய்கிற கொள்வது நம்ம அப்படி இருக்க சரியான சந்தோஷம்.
செய்கிறவங்க
அப்போ ஜெயரசனுக்கு இப்போ பாட்டால இனிமேல் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கம் போகக்கூடாது. இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும் அப்போ சொல்லுங்க அம்மா.
இல்லை இல்லை பத்து மணி போகணும்
ம்.
அதெல்லாம் எடுத்து பார்த்து செக் பண்ணிட்டு அதை செய்யத்தான்
இல்லை, அது ஓகே போகணும். இனிமேல் இந்த கொ- வருத்தங்கள் இப்போ திருப்பி இதே பிரச்சனைகள் வந்து வரக்கூடாது. இப்போ
வரக்கூடாதோ.
வரக்கூடாது. நாங்கள் எங்களை ரொம்ப கவனிச்சா சரி.
அதுக்கேற்ற மாதிரி உங்களோட உடம்பை நீங்களாம் பார்க்கணும்.
ஆ அதுதான் இப்போ அதே மாதிரி தான் நம்பி டாக்டரும் சொல்லிக்கிறேன், குடித்தவனை குடிக்கலான்னு மதிக்கிறாரு.
நாங்கள் வந்து பார்க்கல தானே ஜெயரசனே. ம் ம்.
குடிங்கோ, நூறுரூவா குடித்தா இருநூறுவாய்க்கு சாப்பிடுங்க சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்டா குடித்தா விஷம் போயிடும்.
ம் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சா மூவாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவோம்.
ரெண்டாயிரம் குடிச்சா செட்டாயிரம் அப்படி தான் விளக்கம். ஓ
சரி, மில்லை வந்து குடி கதைகள் காய்ச்சா இப்போ ஒரு சிலர் வந்து புலம்பெயர் மில்லை வந்து நூறு வீதம் எல்லாருமே வந்து அப்படி செய்யணும்.
ஆ
ஆனால் வந்து குடியையும் வந்து குறைக்கிறது வந்து இந்த காலத்தில் வந்து நல்லது. நம்ம இதால் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வரும்.
நீங்கள் குடிக்க இப்போ எவ்வளவோ குடிக்க குறைச்சிங்கன்னாலும் அவ்வளவோ நல்லது.
லைட் லைட் ம் ம் குடிச்சா நல்லது.
அது சரி. எல்லாம் நேற்று அந்த பாட்டில் யோசிச்சு பார்த்துச்சுனேன்.
ம் அவர் கொஞ்சம் திருந்திட்டாரா?
எல்லாமே ஒரு ஒரு பாடங்கள் படிக்கிறான் ஒரு ஒரு விஷயத்தில் அப்படி இருக்க அப்போ சந்தோஷமே நான் ஜெயராசன். அப்போ நாங்கள் உண்மையிலேயே இப்போ நேற்றையன் வீடியோலாம் நினச்சி நான் உண்மையிலேயே அவருக்கு ஒரு சரி ஓகே அது வந்துச்சுன்னா ஆளை பற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம் அப்படியே.
ஓ
நம்ம ஆளுமே வந்து இப்போ என்னென்னு சொல்கிற இப்போ சரியான முறைக்கு ஆளும் ஒரு கஷ்டப்பட்ட ஆள் இல்லை.
போடுவோமான்னு சொல்லியோ
அப்போ ப்ரைவேட்டாக வந்து பார்க்குற கொள்கிற இல்லை, அந்த உதவிகளும் இல்லை.
இல்லையோ?
அப்படி மிகவுமே இப்போ என்னென்னு சொல்கிறது ஆளும் கொஞ்சம் இதாக இருக்கிறாரு. அப்போ இனிமே நம்ம இப்போ இப்போ இனிமே இங்கே வீட்டை இருக்குது, அப்புறம் வந்து எங்கே நிற்பாரோ இருக்காது என்ன சிலது பிள்ளைகள் பிள்ளைகள்ட்டையும் போயிடும் ஆள் போகிறேன்டா நம்ம அப்படியும் ஆள் போயிடும்.
ம்
சரி இருக்க மாட்டோம், சும்மா நார்மலாக நாங்கள் ரெண்டாலுமே நம்ம எங்களால் இயன்ற அளவு சும்மா பார்த்துக்கொள்கிறோம்.
பார்த்துக்கொள்வோம்.
அதே சமயம் வேறு வேலையில் இருந்தாலும் இப்போ அண்ணா கிட்ட காணிகளுக்கு வேலை செஞ்சாலும் அண்ணாக்கள் வந்து சம்பளம் கொடுப்பாங்க. அதே சமயம் இப்போ விருசனாக்கள் விட்ட வேலை செஞ்சாலும் விருசனாக்கள் சம்பளம் கொடுப்பாங்க.
ம்
அப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் கொடுக்காதையும் சாப்பாடுகள் சம்பளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படின்னு அப்போ இதே மாதிரி வேறு வீட்டுலேயும் வந்து செய்து ஆழ்ந்த இதுவும் வந்து போய் கொண்டு இருக்குது. அப்போ இப்போ ஜெயராசனையை வந்து நாங்கள் கூப்பிட்றதுக்கு இப்போ ஜெயராசனின்னு சொல்கிறத விட அண்ணாவியர்ன்னு சொல்கிறா எல்லாருக்கும் தெரியும். ஜெயராசனை
அந்த உண்மையில அவர் ஒரு அண்ணாவியர் தான். அப்படி இருந்தார் முந்தைய ஒரு
அந்த பாட்டுகள் பாடுறவர்கள்.
அதான்
காலத்துல.
இப்போ நான் ஏன் அந்த வசனம் சொல்ல வாரேன்னுக்கு ஆள் வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டு வந்து பாட்டு இப்போ விடுமெண்டா நினைக்கிறேன் என் மனசில். என்ன செய்வேன் ஜெயராசனா சின்ன ஒரு பாட்டு ஒரு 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 மூன்று வரி எழுத்து விடுங்க பார்ப்போம்.
ஒரு வரி சொல்லு வரி.
என்ன பாடு படிப்பு
உங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்தீங்க அதை நெச்சு ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
ஆ இந்த பாட்டை பாடுங்க ஆண்டாவா யாரு?
நான் ஆண்டவன்
நீங்க
அது அது எனக்கு
யாரு?
அந்த பாட்டை
பாடம் இல்லை.
ஆ
பாடுங்க.
வேறு படிப்பு நான் அந்த பாடம்
சரி, உங்களுக்கு ஒரு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
ஆ ஒரு வரி படியா, ஒரு வரியா படிங்கண்ணா.
வேறு பாடம்
ஆ ரைட்
வேறு பாடம்
அதை படிங்க, நல்ல பாட்டு தானே, உங்களுக்கு ஏற்ற பாட்டு அந்த பாட்டு.
ஏ அது சரி.
சரி
எனக்கு படம் வரும், எனக்கு படம் இல்லை.
ம்
எனக்கு விரும்பினா படம் இல்லை.
சரி ஒரு சின்ன ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
பாடம் எனக்கு படம் நீங்கள் சொல்லுவோம் சொல்லியிருந்தால் பார்ப்போம்.
ம்
சரி ஒரு வரியை படிங்கோண்ணா, ஒரு வரியா.
அது ஆண்டவனா பிள்ளை தான். சரி அவ்வளோ.
ம் வேறு என்ன பாட்டு?
சரியா? படிச்சு படிங்க.
அம்மா பிடிச்ச பாட்டு ஒன்று சொல்லுங்க பாப்போம் டப்புண்டு.
அவருக்கு தெரியாது நான் சொன்ன பாட்டு.
ம் ம்
அம்மா பிடிச்சாலும் எனக்கு படம் வரும் இல்லை பிரச்சனை.
பாடம் பெறணும் அவருக்கு.
சரி அவ்வளோங்க. இப்போ இன்னொரு பார்ப்போம். அடுத்த அடுத்த நிதியில் ம் ம்
அடுத்த இதில் பார்ப்போமே.
ம்
சரி.
சரி அப்படி இருக்கே சந்தோஷம்.
ம்
வேறு என்னத்தை சொல்கிறது, இதைத்தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுப்போம் கொண்டு வந்த நாங்கள். அப்படி இருந்தாலும் ஜெயராசனுக்கும் சந்தோஷம் தானே.
ஓம்.
இப்போ நாங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் பிள்ளைய செஞ்சு நாங்களே அப்போ விருசன் நானும் வந்து சந்தோஷம் உங்களுக்கு.
ஐயோ நல்ல ஓம்.
ஆ ஆ ஆ ஆ
இனிமேல் இந்த
சுசன் நீங்கள் போனீங்கள், நானும் நீங்களும் புற போனாங்கள்.
அம்மா வந்தவா
அப்படி மாறி மாறி அண்ணா விட்ட நாங்கள் மாறி மாறி விட்டது தானே.
நாங்கள் அம்மா வந்து அண்ணா வந்தார் அப்படி இப்படி விட்டார். என்ன செய்கிறது, நம்ம நாங்களும் எங்களோட இருக்கிற வழியாக கொஞ்சம் பார்க்கத்தானே வேணும்.
ம்
அப்படின்னு எங்கள்கிட்ட இல்லாட்டியும் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு கொடுக்கத்தானே வேணுமே நம்ம.
ம் என்ன
என்றளவு வாசி
ம் கை கொடுக்காட்டி விரல் விரல் கொடுக்குறாங்களே மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம்
அப்படி ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, ஒரே தெரியல எனக்கு.
இல்லை, அது மாதிரி ஓட்டு உள்ள ஓட்டு உள்ளே இருந்தாலும் ஓலை ஓலைக்குள்ளே ஓட்டு உள்ளே இருந்தாலும் ஓலைக்குள்ளே இருக்கிற மறக்கூடாது.
ஓ சரி ஓகே. இப்போ இது ம்
வேண்டாம், ஓலைக்குள்ளே இருந்தாலும் ஓட்டு விட்டு போகிறோம்.
ம்
ம்
ஆ
அப்போ ஓட்டு உள்ளே இருந்தாலும் இல்லைப்பா, ஒரு கஷ்டத்திலேயே ஓலைக்குள்ளே ஓலைக்குள்ளே வீடுகாலம் மஞ்ச
கொண்டு போகலாம் ஓட்டோ வீடு.
ம்
உள்ளே இருக்கிறோம்.
ம் ம்
அப்புறம் ஒரு காலத்தில் வசதியாக வந்து பிள்ளைகள் வந்து வீடு எடுத்துருக்கல ஓட்டு உள்ளே இருக்கே. பார்த்தா ஓட்டு உள்ளே இருந்தாலும் அந்த முந்தி நாங்கள் என்ன நாங்கள் இந்த ஓலைக்குள்ள அதை அதை மறக்கக்கூடாது.
அது சரி அது சரி. ம்
அது
ம்
அதுதான் மனிதன்.
எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கிறத தான்.
அது சரிம்மா. சரி இது சரி இதை உங்களோட இதை நீங்கள் கவனமாக வச்சிருங்கோ.
சரி, இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பத்திரமா வையுங்கோ.
வேறு ஏதாச்சும் இப்போ சொல்ல போகிறீங்களா? ஏதாச்சும் ஒன்றும் சொல்லல நான் அம்மா சொல்ல போகிறீங்களே.
சரி, நீங்கள் சொன்னது.
இல்லை
அப்போ இதைத்தான் வந்து சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்துருக்கிறோம். வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அப்போ புதுசாக வரணுங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தா எங்களுக்குமே கொஞ்சம் வீடியோ போடவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதே சமயம் வந்து எங்களை நாங்கள் வளர்த்து கொள்கிற அளவுக்கு ஒரு ஒரு படியாக உயர்வாக இருக்கும்.
உதவி.
என்ன அதையும் சொல்லிக்கொண்டு இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.